ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்களின் நற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். காலபுருஷனுக்கு ஒன்றாவது ராசி மேசராசி முதல் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் ராசி மீனராசி வரை எந்தெந்த இடங்களில் சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரன் ஒளி நாயகனும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோகரன் தாய்க்கு காரணமான சந்திர பகவான் இணைந்து இருந்தால் இவர்கள் அமாவாசை யோகம் ஏற்படுகிறது. அதாவது இருள் சீர்ந்த நிலை ஏற்படும். இவர்கள் ஒளி கிரகமான சிம்மராசியில் சூரிய பகவான் சந்திர பகவான் என்ற விதியின்படி அமர்ந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று, அதனுடன் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒளியின் கிரகமும் இணைந்து சூரியன் சந்திரன் சுக்கிரன் சிம்மத்தில் அமர்ந்து அவற்றை குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த முழு சுபராகிய குரு பகவான் மேசராசியில் அமர்ந்து அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாவது பார்வையை ஒளிமயமான பார்வையை இந்த சிம்மத்தில் உள்ள சூரியன் சந்திரன் சுக்கிரனை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது இந்த ஜாதக மிகப்பெரிய புகழ் வாய்ந்தவராகவும் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய உலக புகழ் பெற்றவராயும் அவர் செய்கின்ற காரியம் உலகத்து வாய்க்கக்கூடியதாக இருக்கும். அவர் சிறியதாய் தொடங்கிய நிலை கூட மிகப்பெரிய வானுயர உயரைக்கு செல்லக்கூடிய அற்புதமான தனயோகம் ஏற்படும். ஏனெனில் அந்த ஒளி கிரகங்கான சூரியன் சந்திரன் இருள் வீட்டில் அந்த சிம்ம வீட்டில் இருந்து அந்த சுக்கிரனுடன் இணைந்து அதனுடைய குருபகவானின் பார்வை பெறுவதனால அந்த அமாவாசை யோகத்தில் பிறந்த இந்த ஜாதக ஒளியின் புகழ் ஏற்பட்டு இவர் பௌர்ணமி நிலவை போல் மாறக்கூடிய நிலை ஏற்படும். இவருக்கு மிகப்பெரிய யோகம் அரசியலையும் செய்து அமானுஷ்யமான சக்தி பட்டு அவர் செய்கின்ற காரியம்லாம் உலக புகழ் பெறும் அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தின் நிலைக்கு வந்துவிடுவார். அதே போல் கடகராசி என்று சொல்லக்கூடிய அந்த காலபுருஷன் நான்காம் இடமான அந்த கடகராசியில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று அதனுடன் சூரிய பகவான் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று அவற்றை மீனராசியில் உள்ள குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக விசேஷமாக பார்த்தால் இந்த கடகத்தில் உள்ள சூரியனும் சந்திரனும் அவருக்கு பௌர்ணமி யோகம் போல் செயல்பட்டு இந்த ஜாதகரை மிகப்பெரிய புகழின் உச்சிக்கு கொண்டக்கூடிய நிலை செயல்படும். இவரும் யோகம் பெற்றவராக வாழ்ந்து இப்பூமியில் மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவித்தே தீர்வார். மேலும் ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனும் சந்திரனும் சந்திர பகவான் உச்ச வீட்டில் அமர்ந்து அவற்றையும் சுபக்கிரகமான குரு பகவான் மிகவும் யோக நிலையுடன் விருச்சிக ராசி இருந்து கொண்டு அவருடைய விசேஷ தலைப்பார் ஏழாவது பார்வை இந்த சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும்போது அமாவாசை யோகத்தில் உள்ள இந்த சூரியன் சந்திரன் முழு நிலவை போல் செயல்பட்டு பௌர்ணமி போல் செயல்பட்டு இவர் நாடாளும் மன்னராக பேர் புகழ் போட்டும் தென்னராக உலக புகழ் உற்று உற்றவராகவும் மிகப்பெரிய சாதனை சக்கரவர்த்தியாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். மேலும் இந்த மேசராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமான இந்த சூரிய பகவான் உச்ச வீட்டில் சந்திரனும் சூரியனையும் வந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று அவற்றை சிம்மராசியில் உள்ள குரு பகவான் அவருடைய விசேஷ தன பார்வையை ஒன்பதாவது பார்வையை சூரியனை சந்திரனை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட இந்த ஜாதக தன்னிகரில்லா புகழ் யோகம் பெற்றவராய் இருப்பார். ஆக மொத்தத்தில் காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமான மேசராசி சூரிய பகவான் உச்ச வீட்டிலும், காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபராசியில் சந்திர பகவானுடைய உச்ச வீட்டிலும், காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகராசியில் சந்திர பகவானுடைய ஆட்சி வீட்டிலும், காலபுருஷனுக்கு நான் ஐந்தாம் இடமான சூரிய பகவானுடைய ஆட்சி வீட்டில் இந்த சூரிய சந்திரர்கள் என்று சொல்லக்கூடிய ஒளியின் நாயகர்கள் இருந்து இருந்து கொண்டே அவருடைய குரு பகவான் சுக்கிர பகவான் இணைவு பார்வை கிடைத்ததனால் இவர்கள் அமாவாசை யோகத்தில் பிறந்தும் மேலும் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்ற பௌர்ணமி யோகத்தில் தோஷங்கள் விலகி பௌர்ணமி யோகத்திற்கு ஒத்த யோகம் வேலை செய்து இவர்கள் இப்பூமியில் மிக பெற தரணி யோகம் பெற்றவர்களாக சாதுரி யோகம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. மேலும் மற்ற நிலைகளில் அவர் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடங்களில் இந்த சூரியன் சந்திரன் இணைந்து அவருடைய குருபவானி பார்வை இல்லாமல் இருந்த அந்த அமாவாசை யோகம் அவ்வளவு சிறப்பாக வேலை செய்யாது. இது இருந்தும் இல்லாத நிலை ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் புகழின் உச்சிக்கு சென்று அதி மங்கி விடுவார்கள். அது ஒரு யோக நிலையை குறிக்காது. மற்றபடியாக இவர்களுக்கு எந்த நிலையில் இந்த ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடங்களில் இந்த அமைப்பு இருந்தாலும் இவர்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் மேல் வேலை செய்து இந்த யோகத்தை பங்கம் ஏற்படுத்தும். ஆக மொத்தத்தில் முதல் தரமான யோகத்தை இந்த சிம்மராசிக்காரங்க பெறுவதற்கு இந்த லக்கணத்துக்கு நான்கு ஏழு பத்தாக இருந்தாச்சு, லக்கணத்துக்கு அஞ்சு ஒன்பது குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் அமைப்பு ஏற்பட்டு இந்த சூரியன் சந்திரன் சுக்கிரனுடன் இந்த குரு பகவானின் பார்வை இந்த நான்கு வீடுகள் மேற்கண்ட நான்கு வீடுகளில் தான் சூரிய பகவான் ஆட்சி வீடும், சூரிய பகவானுடைய உச்ச வீட்டிலும் சந்திர பகவானுடைய ஆட்சி சந்திர பகவான் உச்ச வீட்டிலும் இந்த அமைப்பு ஏற்படும் பொழுது குரு பார்வை கிடைத்ததால் இவர்கள் மகா யோகம் பெற்று சக்கரவர்த்தியாக திகழக்கூடிய நிலை ஏற்படும். இதற்கு இவர்களுக்கு இந்த சூரியன் சந்திரனுக்கு கேந்திரத்தில் உள்ள திசை வந்தாலும் கோணத்தில் உள்ள திசை வந்தாலும் அந்த இரண்டு பதினொன்றாக்குரிய திசை வந்தாலும் இவர்கள் யோகத்தை அனுபவிப்பது உண்மை. மேலும் இந்த சூரியன் சந்திரனை பிறந்தவர்கள் அவருடைய யோகநாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து கூடியவராகி குரு பகவான் பார்த்தால் இன்னும் அதீத தனவரமும் புகழ்வரமும் மிகப்பெரிய அரசியலை மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த சூரியன் சந்திரனுக்கு சருத்த கேந்திரம் அல்லது ஏழாம் இடம் பத்தாம் இடத்து கரும்பாம்பு ராகு பகவானும் இருந்து அந்த ராகு பகவான் குரு பகவானை யோகாதிபதி சாரமிட்டு ராகு திசை நடந்த அந்த பதினெட்டு வருட காலங்களில் இந்த ஜாதக அபரிதமான பணமழையில் பொழிந்து மிகப்பெரிய ராஜாவா பேரரசராய் வாழக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டு இவர்களை மிகப்பெரிய மன்னாதி மன்னராய் ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.